தமிழகத்தில் தொடர்ந்து தமிழர்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழித்தொழிக்க வேண்டும் என்று பீட்டா போன்ற அமைப்புகளை வச்சு பன்னாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்து அதை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அந்த நிலைப்பாடாகத்தான் இப்பொழுது ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்து தீர்ப்பு வழங்கியது. ஆனால் தமிழர்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டு விழித்து கொண்டார்கள். ஆகையால் தமிழகத்திலே தொடர்ந்து மாணவர்கள், பெண்கள் எல்லாம் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இப்படி ஒரு போராட்டம், ஒரு எழுச்சிமிகு போராட்டம் இன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை ஒடுக்க காவல்துறை தொடர்ந்து அவர்களை தடியடி நடத்தி அங்கங்களை பிளந்து கைது செய்வது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இன்று கரூர் மாவட்டத்தில் கூட 20 இடங்களிலே சேவல் சண்டைகள் விட்ட 20 மேற்பட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 23ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்ய போகின்ற சட்டமன்ற இதில் முதல் முதலாக பீட்டா அமைப்பை இந்தியாவை விட்டு விரட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும். தொடர்ந்து இந்த காவல்துறை அவர்கள் கைது செய்து நடவடிக்கை எடுக்கட்டும், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் நடத்துகின்ற அந்த உணர்வுபூர்வமான போராட்டத்தை நடத்தி முடித்த பிறகு அவர்களை கைது செய்து வழக்கு பதியலாம், அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர்களை முன்பே சென்று கைது செய்வது மிக மிக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசு அங்கம் வகிக்கின்ற கர்நாடகாவில் கூட தொடர்ந்து காவல்துறை அவ்வளவு பேருந்துகளை எரித்த போது கூட கை கட்டி அந்த மாநிலத்தில் உள்ள மக்களின் உணர்வை புரிந்து கொண்டு அமைதி காத்தன. ஆனால் இவ்வளவு பெரிய உணர்வுபூர்வமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக காவல்துறை அதை பொருட்படுத்தாமல் அவர்களை அடித்து ஏதோ ஒரு கொடூரமான செயலை செய்வது போல அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு இந்த போராட்டத்தில் யாரும் பேருந்தை கொளுத்தவில்லை, வேறு எந்த பொருளும் நாசமாகவில்லை. ஒரு ஏறு தழுவுதல் நிகழ்ச்சி, மாட்டை தழுவி முத்தம் விடுவது போன்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை கூட நடத்துவதற்கு இவ்வளவு தடியடி நடத்தி இப்படியெல்லாம் செய்வது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தடையை விதித்தாலும் கூட இன்று இதுவரை புரிந்து கொள்ளாத தமிழர்கள் இப்பொழுதுதான் பாரம்பரியத்தையும் கை வைத்த பிறகுதான் தமிழர்கள் விழித்தெழுந்து இன்று தொடர்ந்து தமிழகத்திலே பல போராட்டங்கள், மாணவர்கள் பெண்கள் எல்லாம் முன்றுக்கு வந்து இன்று இந்த ஜல்லிக்கட்டுக்காக இன்னைக்கு போராடி வருகிறார்கள் என்றால் அதோடைய தெரிந்து கொண்டார்கள் என்ற வெளிப்பாடு தான். அந்த வெளிப்பாடை அவர்கள் தெரிந்து விழித்து கொள்ள கூடாது என்பதற்காக இன்று நடக்கின்ற இந்த போராட்டங்களை உணர்வுபூர்வமான விஷயங்களில் வஞ்சித்து வருகிறது. இறுதியாக தமிழர்களுடைய அடையாளத்தையும் அழிக்க அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஜல்லிக்கட்டு தடையை இன்று தமிழகத்தில் உருவாக்கி இன்று தமிழர்கள் விவசாய நாட்டு கன்றுகளையும் நாட்டு செடிகளையும் அழித்து ஒழித்தார்கள். பிறகு இப்போ நாட்டு பசுமாடுகளை எல்லாம் அழித்து வெளிநாடு அப்படியே ஆரம்பிச்சிட்டுமா? தமிழர்கள் கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி தோன்றிய காலத்திலிருந்து இல்லை.
போய் பாருங்க, எல்லா பக்கம் லீவ் தான் நினைக்கிறேன். எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க இல்லை, உணர்வோட வெளிப்பாடு தான் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அப்படியே ஆரம்பிச்சிட்டுமா? தமிழர்கள் கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி தோன்றிய காலத்திலிருந்து.